வணக்கம் sadhguru. குழந்தைகளை பார்த்தாலே ஒரு ஆனந்தம் வந்து நமக்கு இயல்பாகவே தொத்திக்குது. ஏன்னா அந்த குழந்தை ஆனந்தமாகவே இருக்குது. இப்போ நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கேன். அதுக்கு முன்னால் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்தேன். இப்போ பேராசிரியராக இருக்கிறத விட பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருந்த அந்த அனுபவம் வந்து ரொம்ப ஆனந்தமான அனுபவமாக எனக்கு இருந்திருக்கு.
ஏன்னா எதுக்குன்னா அவர் அவ்வளோ பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. இங்கே காலேஜில் உங்கள் உயிரெடுப்பாங்க.
என்னுடைய கேள்வி வந்து இப்போ சமீப காலமாக அந்த ஆனந்தம் வந்து அந்த குழந்தைகளுடைய உலகத்திலிருந்து பறிக்கப்பட்டுருச்சோ அப்படிங்கிற ஒரு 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 அச்சம் இப்போ வந்திருக்கு. ஏன்னா இந்த குழந்தைகள் கிட்ட அந்த பதட்டம் வந்துருச்சு, வன்முறை கலாச்சாரம் அந்த குழந்தைகள் கிட்டையும் இப்போ வந்துருச்சு. இப்போ உடனடியாக நமக்கு இருக்கக்கூடிய சிஸ்டம்ல எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த குழந்தைகள் உலகத்தை காப்பாற்றி அவர்களுக்கு அந்த ஆனந்தத்தை திருப்பி கொடுக்க முடியும், வன்முறை கலாச்சாரத்தை அந்த குழந்தைகள் மத்தியிலிருந்து காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க sadhguru?
நாம் குழந்தை எப்படி நம்ம உலகத்தில் நம்ம சமூகத்தில் வளர்த்தணும்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிற வரைக்கும் கொஞ்சம் புது குழந்தை பண்ணாமல் நான் உங்கள் கேள்விக்கு வரேன். பட் அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம உலகத்து ஜனத்தொகை இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உலகத்து ஜனத்தொகை 150 கோடி இருந்தது, பூரா உலகத்து ஜனத்தொகை. இப்போ 700 கோடி, 4 மடங்குக்கு மேலே போயிடுச்சு. 47ல் நமக்கு இந்த சுதந்திரம் வந்தப்போ 33 கோடி நாம், இப்போ 120 கோடி, 4 மடங்கு. 65 வருஷத்தில் நாம் அவருக்கு எல்லாமே என்ன ரேஸு நாம் ஜெயிக்கிற மாதிரி. இது இந்த ஹாலில் கூட்டமாக இருக்குதுன்னு மட்டும் நான் சொல்லலை. 47ல் நமக்கு சுதந்திரம் வந்தப்போ ஒரு தனி மனிதனுக்கு எந்த அளவுக்கு குடிக்கிற தண்ணி இருந்ததோ நம்ம நாட்டில், இப்போது அதில் வெறும் 20% மட்டும்தான் இருக்குது. சென்னையில் தெரியும் தானே உங்களுக்கு? எப்படி பாட்டிலில் குளிக்கிறீங்களா? 3 நாளுக்கு ஒரு தடவை. 20, 25க்கு அதில் 7% மட்டும்தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ சென்னையில் இருக்கிறவங்க குளிக்கிறது விட்டுடணும், குடித்தாலே போதும், அதே பெரிய சாதனை. இது ஒன்றும் ரொம்ப தூரமாக இல்லை, இன்னொரு 10-15 வருஷத்தில் இருக்குது.
இல்லை நாம் கடல் தண்ணி எடுத்து இது பண்ணிக்கிறோம் அது பண்ணிக்கிறோம், அதெல்லாம் சரி. இது வெறும் தண்ணி பற்றி மட்டும் இல்லை, எல்லாத்த பற்றி. 2050க்கு இந்த ஈனா தேசங்கள் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தோராயமாக 1000 கோடிக்கு நெருக்கமாக வந்துடும்னு சொல்கிறாங்க. 1000 கோடி மனிதர் நம்ம ஆயிட்டோம்னு இந்த உலகத்தில் நாம் இப்போ என்னென்ன உணர்ந்திருக்கிறோம் அது எல்லாமே 40% நாம் குறைச்சிக்கணும். 40% குறைச்சிக்கணுன்னா நான் பெட்ரோல் பற்றி, தங்கத்தை பற்றி, இன்னொன்று பற்றி பேசலை. உணவு, தண்ணி, காற்று 40% குறைச்சிக்கணும். நாம் ஒரு நிமிடத்தில் ஒரு தோராயமாக 15 மூச்சு எடுத்திருக்கீங்க. 40% குறைச்சி பாருங்கள் எப்படி இருக்கும்னு. நம்ம குழந்தை வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது. இது தெரிஞ்சு நாம் ஃபர்டிலிட்டி கிளினிக் போட்டு குழந்தை மேலே குழந்தை, குழந்தை மேலே குழந்தை பண்ணியே இருந்தால் என்ன இதுன்னு. இப்போ அதுக்கு மேலே குழந்தை அன்பாக இருக்கணும், மலர் மாதிரி இருக்கணும், எப்படியா இருப்பாங்க. இந்த சிட்டியில் இருந்துட்டு தரையில் கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத வாழிட்டு அவனு ஆனந்தமாக இருக்கணும், இயற்கையில் ஒன்றியாக இருக்கணும். இயற்கைன்னா என்னன்னே புரியல அவனுக்கு. அவனுக்கு ஆட்டோ ரிக்ஷாவில் மூச்சு இது வெளியே வச்சு சுவாசிக்கிறான், மித்ததெல்லாம் உள்ள சிக்கி போயிருக்குது, இது மட்டும் வெளியே வச்சு சுவாசிக்கிறான். இப்படி தானே போகுது. இப்படி பண்ணிட்டு குழந்தை மலர் மாதிரி இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், அப்படிலாம் நடக்காது. கொஞ்ச நாள் என்னென்னமோ பண்ணி யோகா சொல்லி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், மிட் டே மீல் கொடுக்கலாம், கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு என்ன கொடுத்தாலும் வேலை பண்ணாது. அப்படிதானே? எதே கொடுத்தாலும் வேலை பண்ணாது. அதனால நம்ம குழந்தை பற்றி நமக்கு எதனால ஒரு எண்ணம் உணர்வு இருந்தால், இது இந்த கொசுக்கு சொன்னேன் இல்லையா, கொசுக்கு ஒன்று என்னென்னா சாப்பிடணும்னு புரியாது, இன்னொன்று என்னென்னா அதோடைய இனப்பெருக்கிற செயல் நடக்காது அதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே வேணும் நமக்கு. இப்போ இன்னொருத்தர் அடித்தா நல்லா இருக்காது, இன்னொருத்தர் அடித்தா நல்லா இருக்காது, நமக்கு நாமே. இது நமக்கு இப்போ புரியல. என்ன இயற்கை பண்ண போகுது இந்த வேலை நமக்கு. இயற்கை பண்ணப்போ ரொம்ப கடினமாக நடக்கும். அடுத்த தடவை ஏதோ ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சுனாமி வந்தால் 1 லட்சம் பேர் இருக்க மாட்டாங்க, 1 கோடி இருப்பாங்க. என்னதுக்கான அங்கே கடைசியில் கடல் 5 அடிக்கு வரைக்கும் வீடு கட்டியிருப்பாங்க.
இது ஒன்று குறைக்கலைன்னா எது பண்ண முடியாது. ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், யோகா சொல்லிக் கொடுக்கலாம், கொஞ்சம் உணவு கொடுக்கலாம், isha yoga மையத்துக்கு கொண்டு போய் நேச்சர் அவேர்னஸ் கேம்ப் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சும்மா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இன்னும் 20 வருஷம் நடக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஜனத்தொகை ரொம்ப தாண்டிடுச்சுன்னா ஏது பண்ண முடியாது. அந்த சூழ்நிலைக்கு ரொம்ப வேகமாக போகிறோம். நான் எங்கள் சென்னையில் இறங்கினப்ப எல்லாம் இந்த ஃபர்டிலிட்டி கிளினிக் பார்த்தா எனக்கு எப்போ நமக்கு மூளை வளரும்னு தெரியல எனக்கு. ஐயோ குழந்தை வேண்டாமா? குழந்தை வேண்டான்னு சொல்லலை நான். 28க்கு இறந்துருந்தீங்க இந்த நாட்டில், இப்போ 63 வரைக்கும் இருக்கிறீங்க. ஒரு 10 வருஷம் விட்டுட்டு பண்ணிக்கலாமே. 28க்கு இறக்குறீங்கன்னு போய் 14க்கே குழந்தை பண்ணீங்க. அப்போ இப்போ 63 70 வரைக்கும் வாழ போகிறீங்க. கொஞ்சம் 10-12 வருஷம் விட்டுட்டு பண்ணிக்கலாமே. உங்களுக்கு கொஞ்சம் மூளை வளரட்டுமே குழந்தை வர்றதுக்கு முன்னாடி. தேவைதானே? குழந்தை வளர்த்தணுன்னா இது சும்மா இனப்பெருப்புன்னு எனக்கு வேண்டாம். மித்த விலங்குக்கு எல்லாமே பூச்சி இதுக்கு எல்லாமே வெறும் இனப்பெருப்பு. மனிதனுக்கு அப்படி இல்லை. அதில் பலவிதமான தன்மை இருக்குதா இல்லையா? பலவிதமான ஈடுபாடு இருக்குதா இல்லையா? கொசு மாதிரி நீங்கள் சும்மா இனப்பெருச்சு சும்மா போக முடியுமா குயிங்கன்னு? அப்படி இல்லையே. நமக்கு இனப்பெருப்புன்னா பலவிதமான ஈடுபாடு இருக்குதா இல்லையா அதில்? அப்படி இருக்கிறப்போ கொஞ்சம் கவனிக்கக்கூடாத நம்ம என்ன பண்ணுறோம்? ரொம்ப தேவை. இல்லைன்னா நீங்கள் எந்த மாதிரி ஸ்கூல் மாற்றினாலும் அப்படி தான், எந்த மாதிரி உணவு மாற்றினாலும் அப்படி தான், எந்த மாதிரி யோகா சொல்ல கொடுத்தாலும் அப்படி தான். ஏதோ இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் இதெல்லாம் செயல்படு. இதெல்லாம் கேன்சருக்கு பேண்டேட் போட்ட மாதிரி பெரிய பிரச்சனை இருக்குது நமக்கு. நாம் சின்ன சின்னதாக இந்த சின்ன சின்னதாக நாம் தீர்வு கண்டுபிடிச்சே இருந்தால் பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாமல் போயிடும் மக்களுக்கு. நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை, நமக்கு ஜனத்தொகை 50% மக்கள் 30க்கு கீழே இருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? நாம் பொறுப்பு இல்லாமல் என்ன பெருக்கிட்டோம், அவ்வளோதானே. நீங்கள் கொஞ்சம் 50-60 வயசில் இருக்கிறவங்க சொல்லுங்கள், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டில் ஹைவேல டிரைவ் பண்ணால் எங்கேயோ ஒரு 25 கிலோமீட்டர் போனால் ஒரு ஆள் பார்ப்பீங்க. இப்போ எங்கே போனாலும் கூட்டமே போகுது ஹைவே பக்கத்தில். அப்படி தானே இருக்குது. இவரெல்லாம் சும்மா மேலேருந்து விழுந்துட்டாங்களா?
பொறுப்பில்லாமல் நடந்திருக்கிறோம். இதுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்குது, சாமானியமான பாதிப்பு இல்லை. சைனாவில் இப்படி ஆகி அவர் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா, எந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா, ரெண்டாவது குழந்தைன்னா உயிரோடு இருக்க குழந்தை பொதிச்சிடுவாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கலாட் பண்ணதுனால ஹாஸ்பிட்டலில் பிரெயினுக்கு அயோடின் இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. ரெண்டாவது குழந்தைன்னா அயோடின் இன்ஜெக்ஷன் கொடுத்துடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க மக்களை, இது அப்படி இல்லைனாலும் என் கல்யாணம் உடஞ்சி போச்சு, நான் புது கணவன் வச்சுருக்கிறேன், அதனால எனக்கு இன்னொரு குழந்தை. அதனால இப்போ ரூல்ஸ் என்னென்னா, ஒரு பெண்மணி ஒரே குழந்தை தான். 10 தடவை நான் கல்யாணம் பண்ணிக்கோ, நீ ஒரே குழந்தை தான். இப்படி பண்ணதுனால அவர் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்திருக்காங்க. நம்மளால அப்படி பண்ண முடியுமா? நம்ம குழந்தை உயிரோடு இருக்க குழந்தை நம்ம புதைக்க முடியுமா? நம்மளால? நமக்கு அப்படி இருக்குதா? நம்மளால கட்டாயமாக இது பண்ண முடியாது. அந்த கடினம் பண்ண முடியுமா? நமக்கு அந்த கடினமான இது இல்லை. நம்மளால அப்படி தீவிரமாக போக முடியாது. நாம் கொஞ்சம் இல்லை கவனமாக கொஞ்சம் விழிப்புணர்வாக நம்ம வாழ்க்கை சரிப்படுத்திக்கணும். இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணணும். அது இன்னும் கண்டுபிடிக்கல. நாம் அவரவர் பண்ணாதானே நல்லாயிருக்கும். இன்னொருத்தர் சொன்னால் அசிங்கமாயிடும். 10 வருஷம் டிலே பண்ணிங்கன்னா எவ்வளவோ மாற்றம் ஆகிடும். 4க்கு பதில் 1 பண்ணிங்கன்னா எவ்வளவோ மாறி போயிடும். நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, 4 ஆகக்கூடாது. நீங்கள் 2 பேர் விட்டீங்கன்னா சத்திங்கன்னா நாளைக்கு இந்த 2 பேர் தான் இருக்கணும் உலகத்தில். உங்களால் 8 பேர் இருந்தால் இடம் இருக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம். இது ரொம்ப சின்ன ஒரு இவ்வளோ சின்ன கிரகத்தில் இருக்கிறோம், சும்மா வளர்த்தே இருக்க முடியாது. கொசு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அவருக்கு நமக்கு இயற்கை ஸ்ப்ரே பண்ணிவிடும் ஒரு நாள். கடல் கொஞ்சம் ஒரு தடவை வான் பண்ணிருக்குதுங்க, அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் 10 மடங்கு அதிகமாக வந்துச்சுன்னா கோட்டி போயிடும் ஒரே தடவை, லட்சம் இல்லை. இது நாம் கையில் எடுத்துதான். ஒரு ஸ்கூல் மாற்றுறது, அவர் சந்தோஷப்படுத்துறது, அவருக்கு பாட்டு பாட வைக்கிறது, டான்ஸ் பண்ணிக்கிறது எல்லாம் பண்ணணும் இப்போதுக்கு. பட் இது எல்லாமே தீர்வு கிடையாது. These are only small bandaids. This is not a solution.